ஹலோ எஃப்எம் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வேலூர் விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி.வி. செல்வம் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு விஷ் பண்றதுக்காக வேலூர் நகைகள் மற்றும் அடகு வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ரமேஷ்குமார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம். திரு ஜி.வி. செல்வம் அவர்கள் இந்த மண் இருக்கும் வரை வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அவருடைய குடும்பம், அதாவது அவர் தாத்தா வகையறாவிலிருந்து எனக்கு மிக நெருக்கமானவர்கள். திரு ஜி.வி. செல்வம் அவர்களை சிறு வயதிலிருந்தே நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர் மிக சுறுசுறுப்பானவர். எந்த ஒரு விஷயத்தை அவரிடம் நீங்கள் தெரிவித்தீர்களானாலும் அதை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பவர். மனித நேயம் மிக்கவர், சிறந்த நிர்வாகி, வேலூரினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் பாடுபட்டவர், கம்பன் கழகத்திற்கு மிக சிறப்பான நிர்வாகி. அவர் இன்னும் மேன்மேலும் வாழ்ந்து வேலூருக்கும் மக்களுக்கும் அவரால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. தோன்றிற் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நன்றி, வணக்கம்.
நன்றி, தொடர்ந்து இணைஞ்சிருங்க.